நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து point five to one percent, அதாவது ஒரு சதவீதமான மக்களுக்கு இந்த வந்து இந்த இந்த இருதுருவ நோய் இருக்குது. நம்ம இந்தியாவுடைய மக்கள் தொகை வந்து ஒரு நூற்றி நாற்பது கோடி அப்படின்னா ஒரு கோடியே நாற்பது நாற்பது லட்சம் பேருக்கு இந்த மாதிரி இந்த பைப்போலார் டிசார்டர் இருக்குது. நம்ம ஆனால் இந்த நம்ம அறிக்கை பண்ணாங்க, நேஷனல் மென்டல் ஹெல்த் சர்வே அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கை பண்ணாங்க. அதாவது மனநோய் வந்து எவ்வளோ இருக்குது, அது வந்து எத்தனை பர்சன்ட் இருக்குது, எத்தனை பேர் இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து சர்வே பண்ணதில்ல. இந்த இருதுருவ நோய் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சதவீதம் இருக்குது, அதாவது ஒரு சதவீதம் இருக்குது. பட் இதில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், மனநோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற வெறும் பத்துலேருந்து இருபது சதவீதம் தான். அதாவது நான் இங்கிலீஷில் ட்ரீட்மெண்ட் கேப் அப்படிங்கிற உங்களால் மனநோய் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் ட்ரீட்மெண்ட் வராங்க அப்படின்னா வந்து இருபது ச பத்துலேருந்து இருபது சதவீதம் மக்கள் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. எண்பது சதவீதம் மக்கள் என்ன செய்யுது, இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கே வரதில்லை. இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஏன்னா மனநோயை பற்றினா மக்கள் மத்தியில் முக்கியமாக இதை பற்றி அறியாமை. ஆனால் இந்த இந்த இருபது நோயில் வந்து நம்ம சயின்டிஃபிக் எவிடன்ஸ் பற்றி பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஐம்பது ச ஐம்பது சதவீதம் வந்து தற்கொலை முயற்சிக்கு ஈடுபடுறாங்க. ஒரு தடவையாவது இருந்தவங்க அந்த நோயினால் பாதிக்கப்பட ஈடுபடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இறந்து போகிறது ஃபிஃப்டீன் பர்சன்ட், நூறு பேரில் பதினஞ்சு பேர் என்ன பண்ணுறாங்க, சூசைட் பண்ணி இறந்து போடுறாங்க. ஸோ இதனால் என்ன செய்யணும், மக்கள் மத்தியில் இந்த நோயை பற்றின ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். ஏன்னா இது நோயினால் பாதிக்கப்படுறாங்க, தற்கொலை பண்ணுறது மட்டும் இல்லை, இவங்களுக்கு அதிகமான ரோடு ஆக்சிடென்ட் யூஸ் பண்ணுறது, இது இன்வால்வ் ஆகுறது, இவங்க வந்து மது மற்றும் போதை பழக்கங்களில் வந்து இந்த மாதிரி ஈடுபடுறது, இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. ஸோ இதனால மக்கள் மத்தியில் இதை வந்து விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். ஏன்னா இவ்வளோ மக்கள் இருக்கும்போது தொண்ணூறு சதவீதம் மக்கள் ட்ரீட்மெண்ட்டே எடுத்துக்கல, வெறும் பத்து சதவீதம் தான் நம்ம இந்தியாவில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அங்கங்கிறது அறிவியல் ஆராய்ச்சி. ரொம்ப ரொம்ப நம்ம வந்து எல்லாருமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயம் இது வந்து. ஏன்னா மனநோயும் மற்ற நோய் மாதிரி ஒரு நோய் தான். இதுக்கு அருமையான மருந்து மாத்திரைகள்லாம் இருக்குது, மருத்துவங்கள் இருக்குது. ஸோ இந்த நோயை கொண்டாடக்கூடிய நோக்கமே என்னன்னா, இது வந்து ஒரு நோய், இதுக்கு வந்து ஒரு மருத்துவம் இருக்குது, இதை பற்றின ஒரு மக்கள் மத்தியில் உள்ள அறியாமையை போக்கணும் அப்படிங்கிறதான் அந்த உலக சுகாதார மையம் நம்ம இந்திய அரசாங்கம் சேர்ந்து இந்த முப்பதாம் தேதியை வந்து விழிப்புணர்வு தொடர்பாக இந்த மாதிரி மனநல மருத்துவர்கள், இந்த மாதிரி மருத்துவ இந்திய மருத்துவ சங்கம், ரோட்டரி கிளப்பு, உங்களை மாதிரி பத்திரிகை மக்கள், இவங்க எல்லாம் பொதுமக்கள் கூட்டியில் இந்த இந்த நோயை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். இவங்களுக்கு வந்து இது ஒரு நோய் தான், இதை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லணும். ஸோ இதை சொல்லாமல் தான் இந்த பக்க விளைவு ரொம்ப ஜாஸ்தி சொன்னோம் இல்லையா, சூசைடு எல்லாமே இருக்கு.